Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம ஏற்கனவே பகுதி இ வந்து போட்டாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பகுதி ஆ பகுதி ஆல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவது டாபிக் வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். மூணாவது டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராவண காவியம்ன்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். சரி, ஓகே. ராவண காவியத்துலேருந்து இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரி, இந்த மூணு கேள்விகள் கேட்கறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்தில் சாரி நைன்த்தில் நியூ புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ராவண காவியம் சொல்லிட்டு ஒரு டாப்பிக்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு இந்த மூணு கேள்விகள் வந்து பார்க்கலாம் வாங்க. ராவண காவியம். ராவண காவியம் இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலவர் குழந்தை. இதில் வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லிட்டு அஞ்சு டாப்பிக்கில் அவர் வந்து சொல்லியிருப்பார். சரி, ஃபர்ஸ்ட் நம்ம குறிஞ்சி வந்து பார்க்கலாம். பாருங்க, அருவிய முருகியம் ஆர்ப்ப பைங்கிளி அப்படின்னா அருவிகள் வந்து எப்படி நம்ம மோளம் அடிப்போம்ல அந்த மாதிரி பறையாய் வந்து ஒலிக்குது அப்படின்றாங்க. அடுத்தது பருகிய தமிழிசை பாட பொன்மயில். சரிங்களா, பைங்கிளி வந்து என்ன ஆகுது அப்படின்னா பாடுது. பொன் போன்ற அழகிய மயில் என்ன பண்ணுது அப்படின்னா சிறக விரித்து ஆடுது. பாருங்க, அருகிய சிறை விரித்து தாட பூஞ்சினை, மயில் வந்து ஆடுது. ஓகேங்களா, கிளி வந்து பாடுது, மயில் வந்து ஆடுது, கிளி வந்து பாடுது. அருவிகள், கொற்ற அருவி இருக்கு இல்லையா, இந்த கொற்ற அருவிகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொற்ற அருவிகள் எப்படி இருக்கு, பறையாய் வந்து ஒலிக்குது அப்படின்றாங்க. இந்த கா மரக்கிளையில குரங்கு உக்காந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காட்சி வந்து ரசிக்குது. சரிங்களா, மரக்கிளையில குரங்கு வந்து உட்காந்துட்டு இந்த காட்சியை ரசிக்குது. அப்ப அருவிய முருகியம் ஆர்ப்ப பைங்கிளி அப்படின்னா அருவிகள் வந்து பறையாய் ஒலிக்கின்றன. அதுக்கப்புறம் என்ன, அது கிளி வந்து பாடுது, மயில் வந்து என்ன பண்ணுது ஆடுது. இதை பார்த்து குரங்கு வந்து ரசிக்குது. அதுலதான் இந்த பாட்டுல வந்து சொல்லியிருப்பாங்க பாருங்க. அடுத்தது அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றமும். அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றம். ஒரு சந்தன மரத்தை நம்ம தீயில சுட்டோம் அப்படின்னா அந்த சந்தன மர குச்சிகளை தான் சொல்றாங்க. அகில் இவ அதோட நறுமணம். சரிங்களா, ஒரு சோறை வந்து நம்ம அடுப்புல வைக்கிறோம், அதுக்கு சந்தன குச்சி வந்து வைக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் காந்தாளோட மனம் வந்து இதுல வந்து வீசும், அதனால எல்லா இடங்களில் உள்ள பொருட்கள் வந்து மனம் கவிழ்ந்து காணப்பட்டனன்னு சொல்லியிருப்பாங்க. அடுப்பிடு சாந்தமோடு அகிலின் நாற்றமும். சரிங்களா, சந்தன குச்சி பற்ற வைக்கிறோம்ல அது. அடுத்தது துடுப்பிடும் மைனவ சோற்றின் நாற்றமும். சரிங்களா, நம்ம சோறு ஆக்கும் போது அந்த மனம் வந்து ஃபுல்லா பரகுது, நெல்லரிசி சோத்தோட மனம் வந்து வெளிப்படுது. காந்தாள் மனம் தோயலர் கடைப்படு பொருளெல்லாம் கமழும் குன்றமே. காந்தாள் மலர்கள் போல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் பொருட்கள் வந்து மனம் கமழ்ந்து இருக்கு அப்படின்றாங்க. மைனவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை நெல், முருகியம் அப்படின்னா குறிஞ்சிப்பறை, பூஞ்சினே அப்படின்னா பூஞ்சினேன்னு என்ன, பூக்களை உடைய கிளை. சிறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறகு, சாந்தம் அப்படின்னா சந்தனம். குறிஞ்சி பார்த்தோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாட்டில் என்னது? கிளி பாடுது, மயில் ஆடுது, அதுக்கப்புறம் குரங்கு அதை பார்த்து ரசிக்குதுன்னு பார்த்தோம். அந்தாண்ட நெல்லரி நெல்லரிசி சோறு வைக்கிறாங்க, அதோட மனம் வந்து காந்தாள் மனம் போல அந்த பொருட்கள் ஃபுல்லாக பரவி இருக்குன்னு பார்த்தோம். அடுத்தது பாலையில் என்ன சொல்ல வராங்க? ஓகேங்களா? குறிஞ்சியா? குறிஞ்சிக்கு அடுத்தது என்னது? முல்லை. முல்லை பாருங்க. மூ பூவையும் குயில்களும் புழங்கை வண்டுரும் பாயிசை பாடமும் பழமும் தேனும் தன் தே இசை பெரும் கடரு இடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குற அருகு ஐ அருகு அணைக்குமால் அப்படின்றாங்க. சரிங்களா? அருகு அணைக்குமால் என்ன? நாகனாவை பறவை, குயில், அதுக்கப்புறம் வண்டு இதெல்லாமே பாடுது. இதுல வந்து என்ன பாடுதுன்னு பாருங்க. பறவை, நாகனவாய் பறவை, குயில், வண்டு இதெல்லாமே வந்து பாடுது. ஓகேங்களா? முல்லை நில மக்கள் யாரு? ஆயர். முக்கனியும் தேனும் வந்து சேகரிச்சுட்டு வந்து பசு கூட்டங்களை வந்து ஒன்று சேர்க்கிறாங்க. சரிங்களா? முல்லை நில மக்கள் என்ன பண்றாங்க? ஆயர். அவங்க என்ன பண்றாங்க? முக்கனி, தேனு இதெல்லாம் சேகரிச்சுட்டு வந்து மக்கள் கூட்டங்களை வந்து ஒன்று சேர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் முதிரை, சாம, கேழ்வரகு, குதிரைவாளி நெல் இதெல்லாமே என்ன பண்றாங்க அப்படின்னா அறுத்து கதிரடிச்சு போர்ல வச்சு என்ன பண்றாங்க? அந்த ஓசை கேட்டு எது ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரடிக்கும் போது மான்கள் வந்து அஞ்சு ஓடுதுன்றாங்க. சரிங்களா? குயில்கள் என்னென்ன பாட்டு பாடுது இதுல? குயில்கள் வண்டுகள் வந்து பாடுது. நாகனவாய் பறவைகள், குயில்கள் வண்டுகள் வந்து பாடுது. முல்லை நில மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா தேன் இதெல்லாம் கொண்டு வந்து சேகரிச்சு அங்க இருக்க பசு கூட்டங்களை ஒன்று சேர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த டயக்ராம் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். பசு கூட்டங்களை ஒன்று சேர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் நெல்லை அறுத்து போரடிக்கும் போது மான்கள் வந்து அஞ்சு ஓடுதுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது இன்னொரு பாட்டு என்னன்னு பாருங்க. முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரைவாலியும் களம் குவித்து குன்றன பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் அதிர்குரல் கேட்டு உலை அஞ்சி ஓடுமே. என்ன வந்து அஞ்சு ஓடும்? மான்கள் தான் அஞ்சு ஓடும். இந்த முதிரை, சாம, கேழ்வரகு, குதிரைவாலி இந்த நெல்லாம் இருக்குல்ல, இதை வந்து முல்லை நிக்கல் முல்லை நில மக்கள் வந்து களத்துல அறுத்து குன்று போல குவிச்சு வச்சிருப்பாங்க. அதை கதிரடிக்கும் போது அந்த ஓசையை கேட்டு யார் வந்து அஞ்சு ஓடுறாங்க அப்படின்னா மான்கள் வந்து அஞ்சு ஓடுறதா சொல்லியிருப்பாங்க. பூவைனா நாகனவாய் பறவை, நான் சொன்னேன்ல நாகனவாய் பறவை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் புழம் அப்படின்னா அழகு, கடறுனா காடு, முக்குழல் அப்படின்னா கொன்றை, ஆம்பல் மூங்கில் சொல்லி சொல்லுவாங்க. முக்குழல்கள்னா கொன்றை, ஆம்பல், மூங்கில். அடுத்தது பொலி அப்படின்னா தானிய குவியல், உலை அப்படின்னா ஒரு வகை மான். உலைனா என்ன? ஒரு வகை மான். அடுத்தது நம்ம பாலைக்கு போயிடலாம். பாலையில என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாயை பத்தி சொல்லியிருப்பாங்க. என்னன்னு பாருங்க. மன்னிய முதுவையில் வளைப்ப வாய்வெறியி இந்நிலம் குறுமுலை சாரி குருளை மிக்கு இணைந்து வெம்பிட தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுர நன்னீரில் வலிய செந்தே நாய் உயங்குமே.
என்ன சொல்றாங்க? பாலை நிலத்துல வெயில் எப்படி இருக்கும்? கடுமையா இருக்கும். அந்த வெப்பத்தை தாங்க முடியாத ஒரு நாய்க்குட்டி அதோட வாய் வந்து குளறுதுன்றாங்க. இதை பார்த்து தாய் வந்து வருது. பாலை நிலத்துல வெப்பம் நிறைய இருக்கு, அங்க ஒரு நாய்க்குட்டி இருக்கு. அந்த நாய்க்குட்டியோட குட்டி வந்து ரொம்ப நடுங்குது, வெயில் தாங்க முடியாம வாய் வந்து குளறுது. அதை பார்த்து அதோட தாய் வந்து வருந்துது. சரிங்களா? அந்த குட்டி வந்து எங்கேயுமே நிழல் இல்லை, அது இளைப்பாறை வந்து எங்கேயுமே நிழல் இல்லை, வெயிலே நின்றுட்டு துன்புறுது. சரியா? அதனால அந்த அவங்க தாய் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட நிழலை கொடுத்து இளைப்பாறை செய்யறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் நல்லா மனம் வீசும் மாற மலர்களை வந்து மாலையா வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாலக்காய் இருக்குல்ல, அதை நிலத்துல போட்டோம் அப்படின்னா அது வந்து வெடிக்கும். அதை வெடிக்க வச்சு அவங்க வந்து விளையாடுறாங்க. இந்த வெடிக்கும் சத்தத்தை கேட்டு இதுல என்ன அஞ்சு ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருந்துகள் வந்து அஞ்சு ஓடுது. கேட்பாங்க, முல்லை நிலத்துல என்ன அஞ்சு ஓடுச்சு? மான்கள் வந்து அஞ்சு ஓடுச்சு. அதே பாலை நிலத்துல என்ன வந்து அஞ்சு ஓடின அப்படின்னு கேட்பாங்க. பாலை நிலத்துல என்ன அஞ்சு ஓடின அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அஞ்சு ஓடிது? பாலை நிலத்துல என்ன வந்து அஞ்சு ஓடுது, ஓகேங்களா அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது பாருங்க, கடிக்கமல் மாற மலர் கண்ணி அம்சிரர் படிக்குற எருது கேட்டு அன்ன பாலக்காய் வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி கோலினால் அடிக்கும் ஓசையின் பருந்து அஞ்சு ஓடுமே. சரிங்களா? பருந்து வந்து அஞ்சு ஓடுது. அதான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு பாட்டும் ஒன்று தான். நாய்க்குட்டி தன்னோட பிள்ளை இருக்காங்க இல்லையா, அவங்க பிள்ளை வந்து வெயிலில் வந்து வாடுறாங்க, அதுக்காக தன் நிழலையே வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்க பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த நிலத்துல அந்த வெடிக்கிற காயை போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்து பருந்து வந்து அஞ்சு ஓடிடுது. இதுதான் இதில் கான்செப்ட். வாய் வாய் வெறி அப்படின்னா சோர்வால் வாய் குளறுதல். இந்த ஈ வந்து ஒன்றே ஒன்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, இன்னிசையா சொல்லிசையா அப்படின்னு சொல்லிட்டு. குருளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டி, இணைந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா துன்புறுதல், உயங்குதல் அப்படின்னா வருந்துதல், படிக்குற நிலத்தில் விழ, கோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொம்பு. பாட்டை படிக்கும் போது நம்ம வந்து கண்டிப்பாக என்னென்னு சொல்லி சொல்லி தான் படிக்கணும். அடுத்தது பாருங்க, கல்லிடை பிறந்த ஆறும் கரைப்பொரு குழலும் தோயும் முல்லை அம்புறவில் தோன்று முருகான் யாரும் பாயும் நெல்லினை கரும்பு காக்கும் நீரினை கால்வாய் தேய்க்கும் மள்ளலம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் புக்கும். இங்க பாருங்க, மறைமலர் குளத்திலாடும் மறைமலர் குளத்திலாடும் மறைத்தலை சிறுவர் நீண்ட பொறு க கரி குருத்து அளந்து பொன்மென கழிப்பர் ஓர்பால் குறைக்கடல் சிறுவர் போரில் குலுங்கிய தென்னின் காயை புரைதப பறித்து காஞ்சி புனைநெல் அருந்துவாரே அப்படின்றாங்க. என்ன சொல்றாங்க? ஆறு வந்து மோதி ஆறு வந்து கரையை மோதி ததும்பும். அந்த குளத்து நீரும் முல்லை நிலத்தோட அழகிய காட்டாரும் என்னன்னா மருத நிலத்துல வந்து பாயும். ஆஹ் அந்த அந்த மாதிரி மருத நிலத்துல வந்து பாயும் போது நெற்பயிர்கள் வந்து நல்லா வளர்ந்து கரும்பும் நல்லா செழித்திருக்கும் அப்படின்வாங்க.
இங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, தாமரை மலர்கள் பூத்திருந்த குளத்துல வந்து சிறுவர்கள் வந்து விளையாடுறாங்க. அந்த குளத்துல யானை வந்து தந்தங்களை எப்படின்னா அளந்து பார்த்து விளையாண்டுட்டு இருக்கோம். அதை பார்த்து இவங்களும் மனமகிழ்ச்சி அடைவாங்க. அடுத்தது பாருங்க, நெய்தல் வந்து போயிடலாம். பசுப்பிட ஒருவன் வாடா பார்த்தீனி இருக்கும் கீழ்மை முசிப்பட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல வசிப்பட முதுநீர் புக்கு மலையென துவரை நன்னீர் கசிப்பட ஒளிமுத்தோடு கரையினில் குவிப்பார் அம்மா. என்ன அப்படின்னா தூய ஒழுக்க முறையை பின்பற்றுறவங்க பசி துயரால் துன்புறுவோரை கண்டு வருந்துவாங்க. யாருக்காவது பசிக்குது அப்படின்னா இவங்க பார்த்து வருந்துவாங்க. நல்ல யாரு நல்ல ஒழுக்குமுறை பின்பற்றுறவங்க தான் என்னன்னா, யாராவது ஒருத்தவங்க பசியில வாடினாங்கன்னா ஐயோ அவங்க பசியில வாடுறாங்களே அப்படின்னு சொல்லி கண்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வருத்தப்படுவோம். அதே மாதிரி நம்ம வாழ்ற இடம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்ற இடம் வந்து கடல்ல வந்து மூழ்கிட்டாலும் மலையளவு பள்ளங்களை வந்து நம் இயல்பு தோன்றும் ஒளி முத்துக்களையும் நெய்தல் நிலத்தை வந்து கடற்கரையில வந்து குவிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க பாருங்க, வருமழை அளவி காணல் மணலிடை மணலிடை உளவி காற்றில் கரிக்குழல் உலர்த்தும் தும்பி தொடர்மறை முகத்தர் தோற்றம் இருபெரு விசும்பிற் செல்லும் இளமை தீர் மதியம் தன்னை கருமுகில் தொடர்ந்து செல்லும் கருமுகில் தொடர்ந்து செல்லும் காட்சி போல் தோன்றுமாதோ காட்சி போல் தோன்றுமாதோ. என்ன அப்படின்னா தும்பியானது கரையை நெருங்கி வருகின்ற மலை போன்ற அலையினை தடவி கடற்கரை மணலிடை உலவி காற்றுல தன்னோட நீண்ட சிறகை வந்து உலர்த்தும். பின்னாடி தாமரை வந்து என்ன ஆகும் அப்படின்னா பெண்களோட முகத்தை நோக்கி தொடர்ந்து போகும். இதனால வானில வானில வானத்துல வந்து முனல் முழு நிலவு வந்து தொடர்ந்து செல்லும். அந்த கருமேகத்தோட காட்சி போல வந்து நமக்கு காட்சி அளிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க நெய்தல் நிலத்துல. ஓகேங்களா? பாடலோட வரிகள்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, தெரிந்து கொள்வோம்ல என்ன கொடுத்துருப்பாங்கன்னு. ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் ஒரு உன்னத நூல் அப்படின்னு சொல்லி யாரு சொன்னாங்க? அடிக்கடி இந்த ஒரு கொஸ்டின்ஸாக கேட்பாங்க, பேரறிஞர் அண்ணா. அதே மாதிரி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. பாலையில சென்னாய் குட்டி பருந்துகள் வந்து ஓடும். அதுவே முல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வந்து ஓடும், மான்கள் வந்து அஞ்சு ஓடும். அதே ஒவ்வொரு இதுக்கும் ஒரு மூணு இதுதான் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் குரங்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டில் தான் குரங்கு வந்து ரசி ரசிச்சிட்டு இருக்கும்னு பார்த்தோம். ரெண்டு பார்ட்டில் தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். சரிங்களா? பாடல் வரிகள் புரிஞ்சிருச்சு அப்படின்னாலே ஈஸியாக வந்து நம்ம படிச்சிடலாம். ஓகே, அடுத்தது பாருங்க, இருபதாம் நூற்றாண்டுல தோன்றிய ஒரு தனி தமிழ் பெரும் காப்பியம் தான் என்ன அப்படின்னா ராவண காவியம். ராவண காவியம் எந்த நூற்றாண்டுல தோன்றுச்சுன்னு கேட்பாங்க, இருபதாம் நூற்றாண்டுல. இதுல என்ன எத்தனை காண்டங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு காண்டங்களும் மூணாயிரத்தி நூறு பாடல்களும் வந்து இருக்கு. சரியா? எத்தனை காண்டங்கள் இருக்கு? அஞ்சு காண்டங்கள், மூணாயிரத்தி நூறு பாடல்கள் வந்து இருக்கு. இது யார் இயற்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலவர் குழந்தை அவர்கள் வந்து இயற்றினாங்க. சரிங்களா? தமிழக காண்டத்துல இருக்க பாடல்கள் வந்து இதுல வந்து இடம்பெற்றிருக்கு. தந்தை பெரியாரோட வேண்டுகோளுக்கு இணங்க என்ன பண்ணியிருப்பாருன்னா இருபத்தஞ்சு நாள்ல திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருப்பார். யாரு? புலவர் குழந்தை. தந்தை பெரியார் வந்து திருக்குறளுக்கு உரை எழுதுங்க அப்படின்னு சொன்னதுனால தந்தை புலவர் குழந்தை என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு நாளில் திருக்குறளுக்கு வந்து உரை எழுதுறாரு. சரிங்களா? அடுத்தது யாப்பதிகாரம், தொடையதிகாரம் சொல்லிட்டு முப்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை வந்து படைச்சிருக்காரு. அஞ்சு காண்டங்கள் இருக்கு, மூணாயிரத்தி நூறு பாடல்கள் இருக்கு. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு நாளில் திருக்குறளுக்கு உரை எழுதியிருப்பாரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலவர் குழந்தை அவர்கள் தான். யார் வேண்டுகோளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியாள் வேண்டுகோளுக்கு. என்னங்க முப்பதுக்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கண நூலை படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ராமாயணத்துல எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டுதான் என்ன அப்படின்னா ராவண காவியம் வந்து இயற்றப்பட்டதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, நம்ம அந்த பதி சாரி எத்தனை அந்த மூணு கேள்விகள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பூவையும் குயில்களும் புலங்கை வண்டுரும். இவ்வடிகளில் பூவையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகனவாய் பறவை. இது வந்து நம்ம எந்த நிலத்துல பார்த்தோம்? முல்லை நிலத்துல வந்து பார்த்தோம். என்ன பார்த்தோம்? நாகனவாய் பறவை, குயிலு, வண்டுகள். என்னது? பாட்டு பாடுது. முல்லை நில மக்கள் என்ன பண்றாங்க? முக்கனியும் சேகரித்து வந்து பசு கூட்டங்களை ஒன்று சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் முதிரை, சாமை, கேழ்வரகு, குதிரைவாலி இதெல்லாமே போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அறுத்து களத்துல வந்து போர் போர் மாதிரி குன்று மாதிரி குவிச்சு வைப்பாங்க. அதை பார்த்து என்ன வந்து கதிரடிக்கும் போது என்ன வந்து ஓடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான்கள் வந்து அஞ்சு ஓடும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் முல்லை நிலத்துல. சரிங்களா? அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூவையும் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நாகனவாய் பறவை. பூவை அப்படின்னா நாகனவாய் பறவை. இது பாருங்க, தெரிந்து கொள்வோம்ல, பாக்ஸ் கொஸ்டின்ல கொடுத்துருந்தாங்களா? காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொல்லி பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராவண காவியம் தான். அடுத்தது பாருங்க, முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாளியும் களம் குவித்து குன்றென இவ்வரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லை நில மக்கள் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாட்டு கேட்டிருந்தாங்க முல்லை நிலத்துல. இது வந்து ரெண்டாவது பாட்டு, ஃபர்ஸ்ட்லேயே செகண்ட் இந்த பக்கம் கொடுத்துருப்பாங்க. என்னன்னா முதிரை, சாமை, கேழ்வரகு இதெல்லாம் அறு அறு அறுத்து நம்ம குவிச்சு போர் வைக்கும் போது அதை நம்ம அடிக்கும் போது என்ன வந்து அஞ்சு ஓடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான்கள் வந்து அஞ்சு ஓடும் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். இது வந்து என்ன நிலம் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லை நிலம். ஓகேவா? இந்த மூணு கேள்விகள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.